Hello everyone, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கம்ப்ளீட் night dresses தான் பார்க்குறோம். L size, XL size, double XL சைஸஸில் night dress, banian cloth T-shirt and banian cloth pant, full pant பார்க்க போகிறோம். ரொம்பவே குவாலிட்டியான ஒரு ட்ரெஸ்ஸஸ் ஐட்டம்ஸ் தான். இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப சூட்டானது. சைஸ் வாரியாக L, XL, double XL, chest height size வாரியாக நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஒரு ஒரு ட்ரெஸ்லையுமே அது என்ன சைஸ் அப்படின்றதும் நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல் வீடியோவும் நீங்கள் வந்து வாட்ச் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் நைட் ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் 350 rupees, shipping 40 வந்துடும். மூணு நைட் ட்ரெஸ் எடுத்தாலுமே ஷிப்பிங் 40 ருபீஸ் தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மூணு செட்டு எடுக்கிற வரைக்குமே ஷிப்பிங் வந்து 40 தான். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரதெல்லாமே எல் சைஸு, அடுத்தடுத்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இதே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். எல்லா ஐட்டம்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துருங்க. உங்களுக்கு பிடிச்சது இருந்தால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பனியன் கிளாத் நைட் ட்ரெஸ்ஸு. இது மட்டும் இல்லாமல் பியூர் காட்டன்லேயும் night dresses இருக்குது. அது வேணுன்றவங்களும் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி ஆடியோ நோட்டாக அனுப்புங்க. எங்களுக்கு பேசி ரெக்கார்ட் பண்ணி கிளியராக என்ன வேணும் அப்படின்றத கிளியராக பேசி அனுப்புனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். வீடியோவுக்கு கீழவே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணி டெய்லி கலெக்ஷன்ஸ் உடனுக்குடன் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட friends and families and relatives and wellwishers கொலீக்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.